ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சன் டிவியில் சொன்ன ராசிபலனை கேட்டு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பசுமாட்டிற்கு அகத்தி கீரை கொடுக்க முடிவு செய்தேன் எங்கள் வீட்டின் அருகே உள்ள ஒரு கடை தெருவில் தான் அந்த கீரை விற்கும் எழுபத்தைந்து அல்லது எண்பது வயது இருக்கும் பாட்டியை சந்தித்தேன் ஒரு சிவப்பு சின்னாளம்பட்டு புடவையை கருப்பு ரவிக்கை நெற்றியில் நாலநாளவிற்கு குங்கும போட்டு கருப்பு ஆனாலும் வசீகரமான முக அந்த பாட்டியிடம் என்னை அறியாமல் அழைத்து சென்றது முதல் சந்திப்பே அக்னி நட்சத்திரம் கார்த்திக் பிரபு போல ஒரு சண்டையில் ஆரம்பமானது பாட்டியா ஆயாவா எப்படி கூப்பிடுவது என்ற சந்தேகத்துடன் எங்கள் வீட்டு வழக்கப்படி பாட்டி அகத்திக்கீரை இருக்கான்னு கேட்டேன் இருக்குறாசா முழு கீரை அரைக்கீரை பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கீரை எல்லாம் இருக்கு பாலக் வேணுமா இதோ இருக்கு என்றால் பாட்டி எனக்கு அகத்திக்கீரை தான் வேணும் மாட்டுக்கு போடணும் என்றேன் நல்ல மகராசனா போடு இந்தா இந்த கட்டு நாற்பது ரூபா நாற்பது ரூபாவா ஏன் பாட்டி இவ்வளவு வேலை சொல்ற கீரையா தங்கமா இது என்றேன் அவ்வளவுதான் பாட்டிக்கு கோபம் வந்து விட்டது இந்தாயா கீரை வேணும்னா வாங்கு தங்கம் வைரம்னு வீணா பேசாத என்றாள் பாட்டி பாட்டிக்கு இவ்வளோ கோபம் வரும்னா எனக்கு எவ்வளோ வரும் பாட்டி நீ மட்டும்தான் தான் கீரை வைக்கிறியா இன்னும் எவ்வளவு கடை இருக்கு நான் முப்பது ரூபாய்க்கு இதே கீரையை வாங்கி காட்டுறேன் பார் அப்படின்னு சவால் விட்டுட்டு பக்கத்துல உள்ள எல்லா கடைகளிலும் அகத்தி கீரை விலை கேட்டேன் ஐம்பது ரூபாய் நாற்பத்தஞ்சு ரூபாய் என்றனர் மழை சரியாக பெய்யலையாம் அதனால் எல்லா காய்கறி விலையும் ஏறிடுத்தான் வேற வழி இல்லாம நாற்பத்தஞ்சு ரூபாய் சொன்ன ஒரு அம்மாவிடம் கீரையை வாங்கினேன் ஆனா பாட்டியோட நேர்மை மட்டும் என்னை கவர்ந்தது மற்றவர்கள் எல்லாம் அதிக விளைவித்து விற்கும் போது பாட்டி மட்டும் நியாயமா இருக்கிறது என் மனதை தொட்டது அடுத்த வெள்ளிக்கிழமை சைக்கிள் நேராக பாட்டி கடைக்கு நின்றது வாராசா இந்த அகத்திக்கிற என்று பழசையெல்லாம் மறந்து என்னை பார்த்து பாசமாக பேச ஆரம்பித்தாள் மாட்டுக்கு தானே போடுற இந்தா இதையும் போடு என்று இலவசமாக ஒரு கட்டையும் கொடுத்தாள் டீ சாப்பிட்றியா பாட்டி என்றேன் வேண்டாயா இப்பதான் ஒரு டீ குடிச்சேன் இப்படி ஆரம்பித்த எங்கள் நட்பு பல வாரங்களை கடந்தது செவ்வாய் வெள்ளி என்றாலே பாட்டியை பார்க்க போகும் உற்சாகம் என்னை தழுவும் அன்று கடை தெருவிற்கு ஆறு மணிக்கே சென்றேன் பாட்டி அப்போதுதான் கடையை தயார் செய்து கொண்டிருந்தாள் ஒரு ஒரு பாய் ஒரு பெரிய மரப்பெட்டி இவ்வளவுதான் கடை சந்திரமுகி கட்டிலே அநாயசமாக தூக்குவது போல் அந்த பெரிய மரப்பெட்டியை தூக்கி முன்னாலே வைத்து அதில் கோயம்பேட்டிலிருந்து வாங்கி வாங்கி வந்துள்ள காய்கறி மற்றும் கீரை வகைகளை அடுக்கினாள் பின்பு எல்லாவற்றிலும் தண்ணி தெளித்தாள் என்னை பார்த்ததும் என்ன ராசா இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேன் என்றாள் அது இருக்கட்டும் பாட்டி ஏன் தனியா கஷ்டப்படுற உன் வீட்டுக்காரர் பிள்ளைங்கள்லாம் எங்க என்றேன் அதை ஏன் கேட்குற ராசா என் புருஷன் நல்லவர் தான் கல்யாணமான புதுசில் என்னை அப்படி பார்த்துப்பான் ஆனால் பாரு அப்புறம் வேற ஒருத்தையோட கொடுத்துருடத்த போயிட்டான் அவளையும் எங்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் வாங்கிட்டு அம்போன்னு ஒன்று நட திருவிழா விட்டுட்டா பாவம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் திரும்ப என்கிட்டே வந்து விழுந்தான் இதில் குடி வேற என்ன பண்ணுறது நான் காய்கறி வித்து வர காசுல என் ஒரே பொண்ணு திருவண்ணாமலையில் இருக்கா அவளுக்கு கொஞ்சம் அனுப்புகிறேன் மீதியை நானும் வீட்டுக்காரரும் கஞ்சி குடிக்க வச்சுக்குவோம் அப்பப்போ குடிக்கவும் அவனுக்கு பணம் கொடுக்குறேன் போயிட்டு போகிறான் நம்ம தான் இப்படி வெயிலையும் மலையிலையும் பாடுபடுறோம் அவனாவது குடிச்சிட்டு கவலை இல்லாமல் இருக்கட்டுமே என்றார் எனக்கு இப்போ வந்து பாட்டி இளங்கோவடிகளின் கண்ணகியை போல் தோன்றினான் அப்புறம் ராசா என் பொண்ணுக்கு ஒரே பையன் கான்வெண்ட்டில் படிக்கிறான் இங்கிலீஷு நல்லா பேசுகிறான் போன லீவுக்கு போய் பார்த்தேன் கிராண்ட்மா கம்னு ஏதேதோ சொல்லுது எனக்கு தான் ஒன்றும் புரியலை குழந்த நல்லா இருக்கணும் என் உயிரே அவன்தான் ஏன் கதையை விடு இந்த அகத்தி கீரை என்று கீரைக்கட்டையை நீட்டினாள் கூடவே இலவச கட்டும் இருந்தது பல வாரங்கள் கடந்தன ஒரு நாள் நான் சற்று லேட்டாக கடைக்கு சென்றேன் அங்க பாட்டி வழக்கமான சிரிப்புக்கு பதிலாக ரொம்ப பதற்றமாக இருந்தாள் என்னை பார்த்ததும் மழை ஆரம்பித்தாள் ராசா வந்துட்டேயா உனக்கு கீரை கொடுத்துட்டு தான் ஊருக்கு கிளம்பணும்னு இருக்கேன் ஏன் பாட்டி என்ன ஆச்சு என்றேன் இது பிள்ளைய ஸ்கூல்ல விட சைக்கிள்ல போன என் பொண்ணு மேல ஒரு லாரி மோதிட்டான் பொண்ணு பேருன்னு பக்கத்துல இருந்த பள்ளத்துல விழுந்து ரொம்ப அடியாம் பொண்ணு இப்ப பரவாயில்லையாம் ஆனா தான் இன்னும் கண்ணு முழிக்கலையாம் ராசா தலையில நல்லா அடையாம் திருவண்ணாமலை கவர்மெண்ட் ஹாஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்களாம் என் எனக்கு ஏதாவது ஆச்சு நான் எப்படி உயிரோடு இருப்பேன் இந்த ராசா கீரைப் நான் கிளம்புறேன் என்றால் பாட்டியின் இந்த நிலைமையிலும் வாடிக்கைக்காரரை மதிக்க முயந்த எண்ணம் என்னை ஒழுக்கியது கொஞ்சம் இரு பாட்டி இப்போ எப்படி திருவண்ணாமலைக்கு போவே என்றேன் அழுகையுடன் இப்போ ஒன்னா நம்பர் பஸ் வரும் அதில் ஏறி கோயம்பேடு போய் அங்கிருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பஸ் பிடிச்சு போயிடுறேன் என்றாள் கொஞ்சம் இரு பாட்டி என்று சொல்லி பாக்கெட்டில் கையை விட்டேன் ஒரு நூறு ரூபாய் தான் இருந்தது நல்ல வேலை ஹெச்எப்டி டெபிட் கார்டும் கூடவே இருந்தது பக்கத்தில் இருந்த ஏடிஎம்மில் ஐயாயிரம் ரூபாய் எடுத்தேன் ஓலா ஆப்பில் ஒரு கேப் புக் பண்ணி கோயம்பேட்டுக்கு பாட்டி சீக்கிரம் செல ஏற்பாடு செய்தேன் பாட்டி இதை வச்சுக்கோ இப்போ ஓலா வரும் அதில் ஏற்றி விடுறேன் உன் பேர் எனக்கு ஒன்றும் ஆகாது திருவண்ணாமலை அருணாச்சலம் பார்த்துப்பா நீ கவலைப்படாமல் போயிட்டு வாங்கின்றேன் பாட்டி கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் என் கண்களிலும் தான் எப்படியும் பாட்டியை ஓலாவில் ஏற்றிவிட்டு ஓடிபியை டிரைவரிடம் சொல்லி பாட்டியை பத்திரமாக அனுப்பிவிட்டு வீடு திரும்பினேன் அப்புறம் மூன்று நான்கு வாரங்களுக்கு பாட்டியை காணும் பேரனுக்கு என்ன ஆச்சோ தெரியவில்லை பாட்டியை பார்க்காத ஏக்கம் வேறு கடைத்தறி எனக்கு பாலைவனமாக தோன்றியது அடுத்த வாரம் பாட்டி கடையை திறக்காமல் ஓரமாக நின்று கொண்டு நான் வருகிறேனா என்று பார்த்தவாறு இருந்தால் பாட்டியை கண்ட மகிழ்ச்சி சைக்கிளை வேகமாக ஓட்டி பாட்டியிடம் சென்று நிறுத்தினேன் நான் பேசுவதற்குள் பாட்டி பேசினாள் ராசா உன் புண்ணியத்தால் பேரை உயிர் பொழைச்சிட்டான் நீ சொன்ன அண்ணாமலை என கைவிடலை நான் போய் ஆஸ்பத்திரி நிற்கும் பேரை கண்மொழிச்சு பாட்டி வந்துட்டாயான்னா கேட்கும் சரியா இருந்தது ராசா நேரத்தில் எனக்கு உதவி செஞ்சியே இந்தா உன் பணம் ஊர்ல ஒரு பழைய மாட்டு வண்டி இருந்தது அதை வித்து தான் உன் பணத்தை ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கேன் இந்தா அப்படி இப்போது நான் தான் என் புருஷனையும் விட்டுன்னு போறேன் என் பொண்ணு கூடவே இருந்து பேரனை பார்த்துக்க போறேன் உன்னை பார்த்து சொல்லிட்டு தான் போகணும்னு நினச்சிருந்தேன் வரேன் ராசா உனக்கு எவ்வளோ பெரிய மனசு ஐயாயிரம் ரூபாவை முள்ளங்கி பத்த மாதிரி எடுத்து கொடுத்து பேரனை போய் பாரு பண் பாரு பாட்டி நீயே யார் ராசா அப்படி பண்ணுவா நீ உன் குடும்பமும் நல்லா இருக்கணும் ராசா இதோ இன்னும் நம்பர் பஸ் வருது நான் வரேன் பாட்டி பஸ்ஸில் இருக்கும்போது என் இருந்த ஐயாயிரம் ரூபாயை பாட்டி கீழ் தின்னித்தேன் இது என் ஞாபகமாக வச்சுக்கோ என்றேன் எனக்கு எதுக்கு ராசா இவ்வளவு பணம் என்றால் பேரனுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடு விளையாட பொம்மை இந்த மாமா வாங்கி தந்ததாக சொல்லி வாங்கி கொடு பாட்டி புடவைத் தலைப்பால் கண்களைத் துடைப்பது ஜன்னல் வழியாக தெரிந்தது என் மனம் அமைதியின்றி தவித்தது எத்தனையோ பிரிவுகளை சந்தித்த மனம் பாட்டியின் பிரிவை ஏன் ஏற்க மறுக்கிறது பாட்டிக்கும் எனக்கும் என்ன தொடர்பு ஏன் இந்த நட்பு புரியவில்லை காஞ்சி பெரியவரின் பொன்மொழி மட்டும் ஞாபகத்திற்கு வந்தது ஈஸ்வரன் நமக்கு சம்பந்தம் இல்லாது பலவற்றுடன் நம்மை சம்பந்தப்படுத்தி வேட்டி வேடிக்கை பார்க்கிறான்